அனைத்து ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோ தொகுப்புல திருச்செந்தூர் முருகன் நோய் தீர்க்கும் மந்திரம் உங்க வீட்டிலேயே நீங்க ஒரு முறை இந்த மந்திரத்தை சொல்லி வந்தால் தீராத நோயும் தீருங்க. அதான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறோம். ஏன்னா எப்பொழுதுமே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பதிவுகளும் நம்ம தினமும் நம்ம வீட்டுல செய்யறதும் கோயில்ல போய் வழிபாடு செய்யறதுகளும் உங்க வீட்டு பூஜை அறையிலே சுலபமான முறையில உங்களுடைய வேண்டுதல்களை நீங்க முடிச்சு வழிபாடுல முடிச்சு வைத்து வழிபாடு செய்யலாம் அப்படின்றதையும் நம்ம ஒவ்வொரு தொகுப்புலையும் நம்ம சொல்லுவோம். அதே போலதாங்க இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவுல முருகப்பெருமானுடைய பக்தர் பாத்தீங்கன்னா அவருக்கு இருந்த ஒரு வியாதி வந்து சரியாயிருக்கு அப்படின்னு இருக்காரு. அதாவது அவருக்கு ஏதோ ஒரு நோய் இருந்திருக்குது. அது வந்து மருத்துவர் ஆலோசனையும் கேட்டு முருகப்பெருமானுடைய இந்த மந்திரத்தையும் அவர் தினமும் உச்சரிச்சு வழிபாடு பண்ணிக்கிட்டே வந்தாராம். நாற்பத்தெட்டு நாள்ல பல மாற்றங்கள் அவருடைய நோயில தெரிஞ்சு அவர் சரியாயிருக்கிறார், உடல்நிலை சரியாயிட்டு எனக்கு அப்படின்னு அவர் சொல்லி இதை கட்டாயமா எல்லாரையும் வழிபாடு செய்ய சொல்லுங்க, மருத்துவரோட ஆலோசனையை கேட்க சொல்லுங்க, நோய் தீர்க்கும் மருந்தா இந்த மந்திரத்தையும் எடுத்துக்க சொல்லுங்க தினமும் அப்படின்னு அவர் நம்மகிட்ட சொன்னாரு. அதான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவுல உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கோங்க. ஏன்னா நம்ம கண்ணுக்கு தெரிந்த கடவுள் பாத்தீங்கன்னா மருத்துவர் தான், தெரியாத கடவுள் நம்ம முருகப்பெருமான். எப்பொழுதுமே உறுதுணையா நம்ம இப்ப பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதோ இப்ப கேட்டுக்கிட்டு இருக்கும் பொழுதோ பக்கத்திலே இருப்பார். ஆனா நம்ம கண்ணுக்கு அவர் தெரிய மாட்டார். தெரிந்த கடவுள் மருத்துவர் தான். அவர் சொல்றது போல மருந்து மாத்திரைங்களை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு உங்களுடைய உடல் நலத்தையும் நீங்க கவனத்துல கொண்டு தினமும் இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை உங்க பூஜை அறையில அமர்ந்து சொல்லுங்க. ஏன்னா இப்ப முடிந்தவர்கள் சொல்லலாம், முடியாதவர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்க முருகப்பெருமான், ஏன்னா ஒரு சிலருக்கு படிக்க தெரியாது, ஒரு சிலர் படிக்கிறவங்க இந்த மந்திரத்தை வந்து உச்சரிச்சு நீங்க வழிபாடு செய்வீங்க. இப்ப தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சவங்க சத்த பக்கத்துல உட்கார்ந்து கொஞ்ச நேரம் பொறுமையா அவங்கள்ட்ட இந்த மந்திரத்தை சொல்லுங்க. நூத்தி எட்டு முறை நீங்க அவங்களுக்கு சொல்லி கொடுங்க. அவங்க வாயால அதை ஒவ்வொரு வரியா பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க, அவங்க சொல்லட்டும். ஏன்னா ஒரு சிலருக்கு படிக்க தெரியாதனாலதான் உங்களுடைய உதவி. அதனால நீங்க அமர்ந்து பெரியவர்களுக்கு கொஞ்சம் பக்கத்துல உட்காந்து இந்த மந்திரத்தை சொல்லி கொடுங்க. ரொம்ப சுலபமானதுதான். இதை நீங்க உங்க வீட்டுல அமர்ந்தே தான் நீங்க செய்ய போறீங்க. நம்ம வெளியில போக போறது இல்ல, கோயில்ல போய் அங்க போய் நம்ம செய்ய போறது இல்ல. வீட்டு பூஜை அறையிலேயே முருகப்பெருமான மனதார நினைத்து ஒரு நெய் தீபம் ஏத்துங்க. இல்ல உங்க வீட்டுல பூஜை என்ன எது இருக்கோ அந்த எண்ணெயை வைத்து நல்லெண்ணெய் பூஜை ஆயில், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நெய் தீபம் ஏத்துங்க. எந்த இந்த மூணு இதுல எந்த பொருள் என்ன உங்க வீட்டுல இருக்கோ அதை வைத்து நீங்க தீபம் ஏத்துங்க. ஏத்தி நீங்க முருகப்பெருமானை நினைத்து உங்க உடம்புல எந்த உபாதைகள் இருக்கோ அது சரியாகணுமோ அதை முருகப்பெருமானிட்ட மனதார வேண்டிக்கோங்க. வேண்டுறதுக்கு முன்னாடி நீங்க உங்க வீட்டு பூஜை அறையில தீபம் ஏத்திட்டு ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து உங்க பூஜை அறையில வைங்க.
வச்சுட்டு சின்ன டம்ளரா எடுத்துக்கோங்க. எடுத்து வச்சுட்டு நீங்க நேரா முருகப்பெருமானுடைய திருவுருவ படத்தை பார்த்து அமர்ந்து உட்காருங்க. ஏன்னா நம்ம வீட்டுல எப்பொழுதுமே பூஜை அறையில பாத்தீங்கன்னா கிழக்க பார்த்து தான் நம்ம திருவுருவ படத்தை சாமியோடதெல்லாம் வைக்கணும். நீங்க கிழக்க பார்த்து வச்சிருந்தீங்கன்னா மேற்க பாக்குற மாதிரி நீங்க உட்கார்ந்துக்கோங்க. சாமி கிழக்க பாக்குற மாதிரி இருக்கட்டும். அது மாதிரி நீங்க அமர்ந்து உட்கார்ந்துட்டு இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுக்குறேன் இந்த மந்திரம். இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. இதை நீங்க தாராளமா ரொம்ப எளிமையா உச்சரிச்சு வழிபாடு பண்ணலாம். ஓம் பாலசுப்ரமணிய மகாதேவி புத்திர சுவாமி வரவர ஸ்வாஹா அப்படின்றத நீங்க நூத்தி எட்டு முறை சொல்லி, அதுக்கு முன்னாடி நீங்க இந்த டம்ளர் தண்ணி வச்சிருக்கீங்களா, அதை என்ன பண்றீங்கன்னா உங்களோட இடது கை உள்ளங்கையில வச்சிருங்க. அதுக்கு மேல நீங்க இடது கை உள்ளங்கையில அந்த டம்ளர் தண்ணியை வச்சுட்டு அதுக்கு மேல வலது கையை வச்சு அந்த தண்ணியை மூடிட்டு நூத்தி எட்டு முறை இந்த மந்திரத்தை முருகப்பெருமானை நினைத்து உள்ள முருகி நீங்க சொல்லிட்டு இந்த தண்ணியை அதற்கப்புறம் கீழே வச்சிடாதீங்க. உங்க கையிலேயே வச்சு உன்னை நம்பிதான் முருகா நான் இருக்கேன், எனக்கு தீராத வியாதியெல்லாம் நீ தீர்த்து வச்சு என் கூட உறுதுணையா நீ இருக்கணும் அப்படின்னு உங்க உள் மனதார வேண்டிக்கோங்க. இல்ல வாய் விட்டும் வேண்டிக்கோங்க. நல்லா வேண்டிக்கிட்டு முருகனை நினைத்து எனக்கு மிக விரைவில் இது சரியாகணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு நீங்க அதுக்கப்புறம் இந்த தண்ணியை எடுத்து நீங்களே குடிச்சிருங்க. வேற யாருக்கும் கொடுக்க கூடாது, இந்த தண்ணியை நீங்க தான் குடிக்கணும். இதே போல தொடர்ந்து செய்துக்கிட்டே வாங்க. உங்களுடைய உடல் உபாதைகள் அனைத்தும் நீங்கி நலமுடன் நீங்க இருக்கிறத நீங்களே உணரலாம். ஏன்னா இதை பல பக்தர்கள் வழிபாடு செய்த விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம சொல்லியிருக்கோம். ஏன்னா இது தொடர்ந்து ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாள் செய்தீங்கனாலே இதோட பலனை கட்டாயம் உங்களுக்கு முருகப்பெருமான் தெரியப்படுத்துவார். மருத்துவருடைய ஆலோசனையும் கேளுங்க, மருந்து மாத்திரையும் எடுங்க. எடுத்துட்டு நம்ம இப்ப இந்த வழிபாடுகளையும் நம்ம வீட்டுல செய்யலாம். இப்ப நீங்க ஒரு சிலர் நினைக்கலாம், நம்ம வந்து மருத்துவர் கொடுக்குற மருந்து மாத்திரையை சாப்பிட்டாலே சரியா போயிருமே, நம்ம ஏன் முருகருடைய மந்திரத்தை உச்சரிக்கலான்னு. அப்பப்ப உள்ள வழியை தாங்க ஒவ்வொரு மருந்துகள் தீர்க்கும். இப்போ ஒரு சிலர்லாம் தொடர்ச்சியா மருந்து மாத்திரை சாப்பாடு மாதிரி மூணு வேளை மருந்து மாத்திரை எடுக்கிறவங்களாம் இருக்காங்க. அவங்களும் இந்த மாதிரி நீங்க உங்க வீட்டுல இந்த மந்திரத்தை உச்சரிச்சு வழிபாடு பண்ணுங்க, நீங்களே மாற்றங்களை உணர்வீங்க. நம்பிக்கையோட இதை செய்து வாங்க. கட்டாயமா முருகப்பெருமான் உங்களுடைய அனைத்து வேண்டுதலையும் முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பார். ஏன்னா கலியுகத்தில் கண்கண்ட கருணை கடவுள் நம்ம முருகப்பெருமான். நம்ம வேண்டி அவர் கொடுக்காம ஒரு விஷயத்தையும் நம்மளுக்கு கொடுக்காம அதை வந்து நம்மள்ட்ட நம்ம வேண்டுற விஷயத்த நம்மளுக்கு நிறைவேற்றாம அவர் விடவே மாட்டாரு. நீங்க நம்பிக்கையோட இந்த வழிபாடை ரொம்ப எளிமையான முறையில உங்க வீட்டுல நீங்க செய்து பலன் பெறுங்க. முருகப்பெருமானோட அருளையும் பெறுங்க. இந்த வீடியோ தொகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை நீங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க.